மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கடந்த மாதங்கள் முழுவதுமாக தேவன் எங்களை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து இந்த ஐந்தாவது மாதத்துக்குள்ளாக எங்களை கடக்கச் செய்த என் ஆண்டவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ மரணங்கள், எத்தனையோ அகால மரணங்கள் அப்பா, எத்தனையோ வாதைகள், ஆனாலும் அதிலிருந்து எங்களை பாதுகாத்து எங்களை அரவணைத்து வழி நடத்துகிற உன்னுடைய அன்பின் கரத்துக்காக கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம். என்னை விசுவாசிக்கிறவன் என்னாலேயே பிழைப்பான் என்று சொல்லி கடந்த மாதங்கள் முழுவதுமாக நல்ல பிழைப்பை கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. விசேஷமாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த ஐந்தாவது மாதத்துக்குள்ளாக எங்களை கடக்கச் செய்கிற என் ஆண்டவரே, இந்த ஐந்தாவது மாதத்தில் இருந்து நாங்கள் அநேக சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக, சத்தியத்தை வாசிக்கும்படியாக, அதன் பிரகாரம் நடக்கிறவர்களாக, தேவனுக்கும் சாட்சியுள்ளவர்களாக நிற்க என் தேவன் தாமே கிருபை செய்வீராக. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த மாதத்திலே அப்பா வேத வசனங்களின் பிரகாரமாக வாழ அப்பா தேவன் நீர் கிருபை செய்வீராக. மரண பரியந்தமும் சத்தியத்திலே நடக்க தேவன் நீர் கிருபை செய்வீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. ஜெபத்தை கேட்கிற யாவரும் மேலும் அப்பா உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. வேதம் சொல்லுகிறது, மாமிசமான யாவரும் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்பா இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்திலே இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் மீதும் உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. ஷாபாலாராவா ஹாபாலாராவா துரிவி ஹாபாபாபா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்கு ஆவி உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த ஆவி எங்கு வருகிறதோ அங்கெல்லாம் விடுதலை உண்டு என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. இயேசுவே இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளும் எங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் வழி நடத்துவீராக. உண்மையுள்ளவர்களாக, உத்தமம் உள்ளவர்களாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே கணவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, மனைவியினிடத்திலே அன்பு செலுத்துகிறவர்களாக, பிள்ளைகளிடத்திலே அன்பு செலுத்துகிறவர்களாக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. சபையிலே தேவனுக்கு சாட்சியாய் நிற்கிறவர்களாக எங்களை அபிஷேகம் பண்ணுவீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கன்மலையின் ஊழியங்களிலே இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் தாமே ஒரு விசை கூட நீர் தொடுவீராக. என் தெய்வமே நீர் தொடுவீராக. உம்முடைய வருகை சமீபமாய் இருக்கிறபடியினாலே என் தேவனுக்கென்று வைராக்கியமாய் வாழுகிற ஒரு கூட்டத்தை நீர் பிரித்தெடுக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே ஸ்தோத்திரம். முதலாவது மேலானவைகளை நாடும்போது கீழான ஆசீர்வாதத்தை தருகிறவரை நாங்கள் மேலானவைகளை நாடும்படிக்காக என் தேவன் தாமே எங்களுடைய இருதயத்தை ஏவுவீராக. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவே நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதங்களிலே எங்களுக்கு நல்ல அப்பா ஸ்தோத்திரம் உணவை கொடுத்து, அப்பா நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, அப்பா நல்ல அப்பா இருதயத்தை கொடுத்து எங்களை வழிநடத்தின தெய்வமே, இந்த மாதத்துக்குள்ளாகவும் எங்களை அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும் தகப்பனே. எங்களுடைய பாவங்களை எல்லாம் கழுவுகிறவரே, எங்களுடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னிக்கிறவரே, அப்பா எங்களுடைய எல்லா விதமான பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து அப்பா ஸ்தோத்திரம் மரண பரியந்தமும் தேவனுக்கென்று சாட்சியுள்ளவர்களாக வாழ என் தேவன் தாமே நீர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.